அன்பின் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தல். இயேசு ஜீவிக்கிறார் சபையின் சார்பாக இந்த அறிவித்தலை உங்களுக்கு தருகிறோம். என்னவென்றால், நாங்கள் இப்பொழுது எங்களுடைய பழைய சேர்ச்சிலிருந்து ஒரு புது சேர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். அந்த சேர்ச்சிலிருந்து தான் இந்த மெசேஜை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். என்னவென்றால், எங்களுடைய சேர்ச் சொலத்தூணிலே டெரண்டிங் என்கிற பட்டணத்திலே நாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அங்கு ஆராதனை செய்து வந்தோம். இப்பொழுது அந்த பில்டிங் இடிக்க போகிறபடியினாலே நாங்கள் வேறு ஒரு சர்ச் எடுத்து வந்திருக்கிறோம். அதனாலே இந்த புது அட்ரஸை உங்களுக்கு தருவதற்காக இந்த அறிவித்தலை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். கீழே எங்களுடைய புதிய சர்ச்சினுடைய அட்ரஸ் இருக்கிறது. நீங்கள் தொடர்பு கொண்டு வந்து இந்த ஆராதனைகளிலே கலந்து கொள்ளுங்கள். இங்கு புதன்கிழமை மாறு ஆறு மணிக்கு செப கூட்டம் இருக்கிறது. அதிலே நீங்கள் விரும்பினர்கள் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்று செல்லலாம். ஒரு மணித்தியான கூட்டம்தான். ஆறு மணி துவங்கி சரியாக ஏழு மணிக்கு முடியும். அதை விட ச வெள்ளிக்கிழமை விழி மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை விழிப்பு கூட்டம் இருக்கிறது. அந்த விழிப்பு கூட்டத்திலே நீங்கள் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்று செல்லலாம், விடுதலையை பெற்று செல்லலாம். அதே சமயத்திலே மாதத்திலே முதல் சனிக்கிழமை உபவாச கூட்டம் இருக்கிறது. அந்த உபவாச கூட்டத்தில் நீங்கள் வந்து கலந்து கொண்டு சமாதானம் சந்தோஷத்தை பெற்று செல்லலாம். அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு மணி துவங்கி மூன்று மணி வரையும் ஆராதனை நடக்கிறது. இந்த ஆராதனைகளிலே நீங்கள் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்று செல்லலாம். அதனால் இந்த முக்கியமான இந்த அறிவித்தலை எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே இதை நாங்கள் அறிய தருகிறோம். இந்த கூட்டங்களிலெல்லாம் நீங்கள் வந்து கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்று செல்லும்படியாக அன்போடு உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.